கட்சி பிரச்சனை பற்றி நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை எங்களுக்கு ஐயா ஐயா தான் அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம் ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு பாரசாரமான விவாதங்கள் நடக்கிறது தான் எல்லா கட்சியும் நடக்கிறது மருத்துவர் ஐயாவுடன் கட்சியின் வளர்ச்சி பற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி சித்திரை முழு மாநாட்டை பற்றி ஜாதிவாரி கணக்கிட் சம்பந்தமான போராட்டங்கள் விவசாய அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் எந்தெந்த பகுதியில் செய்யலாம் என்றெல்லாம் இன்று குழுவாக விவாதித்தோம் இந்த ஆண்டு எங்களுக்கு வருகின்ற ஆண்டு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டுல எங்களுடைய செயல் திட்டங்கள் அடுக்கடுக்காக போராட்டங்கள் மக்கள் விரோத ஆட்சி இதை அகற்ற வேண்டும் என்று எங்களுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றினோம் அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாரி வாரி கணக்கெடுத்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடம் வரைக்கும் செயல் திட்டங்கள் எல்லாம் இன்று ஐயா தலைமையில் விவாதித்து அதற்கேற்ப நடவடிக்கைகள் இறங்கியிருக்கும் சார் நேரடியாக தினம் மேடையிலேயே அந்த கோவத்தை பார்த்து தான் எங்களுக்கு ஒரு கட்சியும் வந்து இருக்குது அதுங்க எங்கள் கட்சியோட ஜனநாயக கட்சி ஜனநாயக கட்சியில நடக்கின்ற பொதுக்குழு குழு பாரசாரமான விவாதங்கள் நடக்கிறது எல்லா கட்சியும் நடக்கிறது தான் சகஜம் எங்களுக்கு ஐயா ஐயா தான் அதனால் இன்னைக்கு நாங்க வந்து ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறோம் ஜனநாயக ஜநாயகி அறிவிக்கப்பட்ட எங்கள் கட்சியினுடைய நீங்க பேசுறதுக்கு எதுவும் தேவையில்லை அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை நாங்க பேசிப்போம் அதே முடிவு தலைவர் அதே